ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இப்போ நாம் பார்க்க போகிறது திருப்பாவையுடைய ஒன்பதாவது பாசுரம். தூமணி மாடத்துச் சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழத் துயிலணை மேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் மாமீரவளை எழுப்பீரோ உம்மகள்தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏமப் பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோரெம்பாவாய். ரொம்ப அழகாக அந்த மாடத்தில் விளக்கெல்லாம் எரிஞ்சு அந்த ஒரு அழகான ரம்யமான ஒரு சூழ்நிலையில் தூபம் கமழ அப்படியே உட்காந்து தியானம் பண்ணலான்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை. அப்போது நம்ம ஆண்டாளுடைய தோழி வந்து இன்னும் உறங்கி கொண்டிருக்கிறாள். அவள் இவளுக்கு மாமான் மகளாகணும். அதனால் மாமான் மகளே இந்த கதவை தாப்பா தாழ்த்தர நாங்கள்லாம் வந்திருக்கோம், நம்ம நேராக போய் நீராடலாம். ஏன்னா மா நமக்கு வந்து பறை தர தரேன்னு சொல்லிட்டு கிருஷ்ணன் சொல்லியிருக்கான். அதுக்காக நாங்கள் எதுக்கு வந்தோம்? எல்லாரும் குளிச்சுட்டு வந்துட்டோம், நீ வா, நீ குளிச்சுட்டு வா, நம்ம நேராக போய் பெருமாளை சேவிக்கலாம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ வந்து நாங்கள் எல்லாருமே வந்து பெருமாளை சேவிக்க போகிறோம், நீயும் வா, நம்ம போகலாம் அப்படின்னு சொல்கிறப்போ என்ன பண்ண போகிறோம் நாம்? மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று அப்படின்னு அவன் நாமம் பல எல்லாவற்றையும் நம்ம பாடிக்கொண்டே செல்லலாம் அப்படின்றான். இதில் நம்ம பார்க்க போகிற அந்த பெருமானுடைய திருநாமம் என்னென்னா மாமாயன். கண்ணனை நம்ம மாயன் அப்படின்னு நிறைய சொல்லியிருக்கோம், மாயக்கண்ணா அப்படின்னு சொல்லியிருக்கோம். சின்ன வயசில் வந்து அவ்வளோ அசுரர்களை அழகாக அப்படி ஒரு எவ்வளோ அப்படி சுலபமாக கொன்று விட்டான். அதுக்கப்புறம் காளிங்கன் மேல் நர்தனம் ஆடினான், அதுக்கப்புறம் அந்த கோவர்தனகிரியை தூக்கினான். எல்லார்கிட்டையும் அன்பாக நடந்துப்பான். அதே சமயத்தில் எல்லார் வீட்லேயும் இருப்பான், நிறைய உருவங்கள் எடுப்பான். திடீர்னு பார்த்தா எல்லாரும் அவனை மாதிரியே இருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மாயை புரிந்தான் அல்லவா? அந்த மாயை அப்படின்றது அவனுடைய ஒரு விளையாட்டு, அவ்வளோதான். ஆனால் மாயன் அப்படின்றதுடைய முக்கியமான ஒரு பொருள் என்னன்னா, மாயை அப்படின்றதுடைய முழு கட்டுப்பாட்டையும் தன்னுள்ளே வைத்து கொண்டிருப்பவர்.
அதாவது பெருமான் இருக்கிறார், மாயையால் எல்லாத்தையும் சிருஷ்டிக்கிறார். அந்த மாயை அப்படின்றது வந்து நம்ம என்ன பண்ணுது, நம்ம நம்ம நம்மளை வந்து நிறைய விஷயங்களுக்கு தூண்டி விடுகிறது. நம்மளை வந்து புலன்களுக்கெல்லாம் இது அது வேணும், நல்லா பார்க்கணும், நல்லா நம்ம வந்து சாப்பிடணும் அப்படின்லாம் நமக்கு ஆசைகளை தூண்டி விடுகிறது. அந்த மாதிரியான அந்த மாயையை உருவாக்கி அந்த மாயையிலிருந்து அவனே நம்மை எடுத்துக்கொள்கிறான். அதனால் அப்பேற்பட்ட மாமாயன், மாயை மொத்தத்தையும் அவன் கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருக்கிறதுனால அவன் மாமாயன். அதை வந்து அந்த மாயையை பற்றி அவர் சொல்கிறார் பகவத்கீதையில் ஞான விஞ்ஞான யோகம், அதாவது ஏழாவது அத்தியாய யோகம், அதில் பதினாலாவது ஸ்லோகம். தெய்வீ ஹேஷா குணமயி மம மாயா துரத்யயா மாமேவ யே பிரபத்யந்தே மாயாம் ஏதம் தரந்தி தே அப்படின்ற, அதாவது பெருமானுடைய அந்த ஒரு டிவைன் டிவைன் எனர்ஜினா தெய்வீகத்தனமான அந்த ஒரு சக்தி இருக்கு இல்லையா, அப்பேற்பட்ட சக்தியான மாயை என்ன பண்ணுறது, ரொம்ப கஷ்டம் நமக்கு அதை ஓவர் கம் பண்ணுறது. அதை வந்து தாண்டி, அதை கட்டுப்படுத்தி, அதை தாண்டி பகவானை போய் பார்க்கறதுன்றது ரொம்ப கஷ்டம். ஆனால் யாருக்கு அது ரொம்ப சுலபம்னா, பகவானின் பாத கமலங்களில் சரணாகதி அடைபவர்களுக்கு அது ரொம்ப சுலபம். ஏன்னா அது வந்து பகவான் தான் நம்மளை வந்து என்ன பண்ணணும், அதுலேருந்து விடுவிக்கணும். அந்த மாயை என்ற அந்த தோற்றத்தில் நாம் வந்து அனைவரும் மனம் லயித்து பகவானை நினைக்காம இந்த மாயையில் இருக்கிறப்போ பகவானால தான் நம்ம நம்மளை இந்த மாயையிலிருந்து எடுத்துக்கொண்டு தன்னிடத்தில் சேர்த்து கொள்ள முடியும். அதனால் பகவான் பாதங்கள் நம்ம சரணாகதி அடைஞ்சிட்டோம்னா இந்த மாயையிலேருந்து நம்ம விடுபட்டுடலாம். ஏன்னா நமக்கு வந்து பிறந்ததுலேருந்து நமக்கு வந்து நிறைய விஷயங்கள் பிடிக்கும். அதை செய்யணும், இதை செய்யணும், அதை பார்க்கணும், இதை செய்யணும், இங்கே போகணும், இதை சாப்பிடணும், இந்த மாதிரி ட்ரெஸ் உடுத்திக்கணும், இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே நமக்கு பிடித்தமான விஷயங்கள் இருக்கிறப்போ நம்ம மனமெல்லாம் அதில் தான் செல்கிறது. நாம் பகவானை நினைப்பது ரொம்ப ரொம்ப சிறிதளவான நேரத்திலே இருக்குது. அப்போது நம் மனம் வந்து இந்த மாயையான இந்த உலகத்தில் லயித்து போகும் பொழுது நாம் பகவானிடமிருந்து வெகு தொலைவில் வந்து விடுகிறோம். அப்போது பகவான்கிட்ட நம்ம போய் சேரணும்னா அவன் பாதத்திலே நம்ம சரணாகதி அடைஞ்சிட்டோம்னா இந்த மாயை அவனோட கட்டுப்பாட்டில் தானே இருக்குது. இந்த மாயையே அழகாக நம் மனத்திலிருந்து நீக்கி விடுவார். நமக்கு உண்மை தெரிய வந்துவிடும். பகவான் தான் எல்லான்ற உண்மை தெரிய வந்தால் மாயையிலிருந்து விடப்பட்டுடலாம். அப்பேற்பட்ட மாயையை தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்து கொண்டிருப்பவன் அவன்தான் மாயன், மாமாயன். இப்படிப்பட்ட சரணாகதியை யார் செய்வதில்லை அப்படின்றத முதல்ல சொல்கிறார். அறிவை அறியாதவர்கள், பகவானை அறியும் திறம் இருந்தாலும் ஒரு சோம்பேறித்தனமாக இருப்பவர்கள், மயக்கமடைந்த புத்திசாலிகள், அவர்கள் வந்து அந்த மயக்கத்திலே இருந்து பகவானை நினைக்க மாட்டார்கள், அசுர குணம் கொண்டவர்கள், இவர்கள் அனைவருமே பகவானை வந்து சரணாகதி பண்ணுறதில்லை. யார் சரணாகதி பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா, சதுர்விதா பஜந்தே மாம் ஜனா சுக்ருதினோ அர்ஜுனா அர்த்தோ ஜிக்ஞாசுரர்த்தார்த்தி ஞானீ ச பரதர்ஷபா அப்படின்றார். அதாவது நாலு விதமான மக்கள் இருக்காங்க என்னை வர்ஷிப், என்னை வந்து வழிபடக்கூடியவர்கள். அவர்கள் வந்து என்ன வழிபடக்கூடிய வகையைச் சேர்ந்தவர்கள், என்னை வழிபடுபவர்கள். அவர்கள் நாலு விதம். முதல் விதம் யாருன்னா அர்த்தக, அர்த்தன். அர்த்தன்னா என்னன்னா அவனுக்கு வந்து ஆர்த்தன், ஆக்சுவலாக ஆர்த்தன். ஆர்த்தன்னா அவனுக்கு வந்து நிறைய துன்பம் இருக்குது வாழ்க்கையில். அவனுக்கு தெரியும் பகவானால் தான் நம்ம துன்பத்தை தீர்க்க முடியும்னு. அதனால என்ன பண்ணுவான், துன்பம் வரும் பொழுது பகவானை நினைத்து வழிபட்டு வேண்டிக் கொள்வான். அது ஒரு நல்ல விஷயம் தானே. ஒரு துன்பம் வரும்போதாவது பெருமாளை நினைக்கிறான் இல்லையா, அதனால அது ஆர்த்தன். அடுத்தது வந்து ஜிக்ஞாசு. ஜிக்ஞாசுன்னா என்னென்னா அவங்க பகவானை பற்றி தெரிந்து கொண்டவர்கள், பரமனுடைய அந்த பெரிய பெரிய அவருடைய பெருமைகளை தெரிந்து கொண்டவர்கள். அந்த பெருமைகளை அது தான் உணர வேண்டும், பகவானை நாம் வந்து உணர்ந்து கொள்ள வேண்டும், அந்த ஞானம் வர வேண்டும் அப்படின்னு அதை தேடுபவர்கள். அவர்கள் பேர் ஜிக்ஞாசு. அடுத்தது அர்த்தார்த்தி. அர்த்தார்த்தின்னா என்னென்னா உலகத்தில் எனக்கு இதெல்லாம் வேணும், வீடு வேணும், வாகனம் வேணும், பொருள் வேணும், இப்படியெல்லாம் பகவானை நினைத்து பகவானை எனக்கு அதை கொடு அப்படின்னு கேட்கக்கூடியவர்கள். நான்காவது வகையைச் சேர்ந்தவர்கள் ஞானிகள். அவர்களுக்கு வேறு எதுவுமே வேண்டாம், பகவானை பற்றின ஞானம் மட்டும் வேணும். இந்த நால்வருமே பகவானிடம் சரணாகதி அடைவார்கள். அப்பேற்பட்ட சரணாகதி அடைவர்கள் அடைபவர்களுக்கு இந்த மாயையை பகவான் விளக்கி காட்டுகிறார். ஆண்டாள் ரங்கமன்னார் திருவடிகளே சரணம்.